நம்முடைய மதம், குல தெய்வங்களின் வழிபாடு. தமிழனுக்கு வேத நாகரிகம் ஒரு நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம் இன்னொரு நாகரிகம். இந்தியாவிலேயே ரெண்டு பேருக்கு தான் அறிவும் நாகரிகமும் இருந்தது. ஒன்று பார்ப்பனருக்கு வேதகால நாகரிகம், இன்னொன்று தமிழனுக்கு, திராவிடருக்கு. இந்த திராவிட நாடு அதெல்லாம் சொல்லி புரிய வைக்கவில்லை என்றாலும் கூட இந்த திராவிட நாகரிகம் அதற்கு இணையான நாகரிகம். என்ன, இங்கே தொல்காப்பியம் போன்ற இலக்கண நூல்கள் எல்லாம் பாணினிக்கு அப்பன்வன். பொருளுக்கு பொருளதிகாரம் எழுதியவன் தமிழன் தான். எழுத்துக்கு எழுத்ததிகாரம் எழுதுவான், சொல்லதிகாரம் எழுதுவான். இது மொழியை கற்பிக்கின்ற விதம். மனிதன் வாழ்க்கையை கற்பிப்பதற்கு பொருளதிகாரம் எழுதினான் தமிழன். ஆனால் இந்த சோத்து சாமியார்கள், இந்த மடத்தில் இருக்கிற மடாதிபதிகள், சோத்து சாமியார்கள் பல்லக்கு ஏறுவதற்கு அலைகிறானே தவிர சைவத்தை பல்லக்கில் ஏற்றுவதில்லை. இவன் ஏறுவதற்கு அலைகிறான். இவன் தான் பல்லக்கில் ஏறுவதற்கு அலைகிறானே தவிர சைவத்தை பல்லக்கில் ஏற்றுவதில்லை. இந்த இப்போ தான் மாறியது.
இது எப்ப மாறுது? இப்ப இது இது எப்ப திசை திரும்புது?
ம்
எப்ப வந்து இந்த மாதிரி நீங்க சொல்றீங்களே சோத்து சாமியாரா இப்ப எப்படி மாறுறாங்க?
எல்லாம் ஒரு நூறு ஆண்டுகளுக்குள் இந்திய விடுதலை போரோடு சேர்ந்து தான் இந்த காரியம் நடந்தது. இந்து இந்து என்று சொல்லி எல்லா மக்களையும் ஏறத்தாழ கொஞ்சம் வேற்றுமை இல்லாமல் இருப்போம்.